ஆக்சுவலா மசான கொள்ளை எப்படி உருவாச்சு? அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அது பிரம்மன் தலைன்னு சொல்லுவாங்க. கபால பூஜை போடும்போது அந்த கபால பூஜைக்கு வந்து அந்த கையில் இருக்கும் பார்த்தீங்களா, செங்கல் மாதிரி உருண்டையா, அதான் பிரம்மன் தலை. சரிங்களா? அதை வச்சு இப்போ மசான கொள்ளைன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் வழிபாட்டில் வந்து சிவராத்திரின்னு ஒன்று இது ஒரு உருவமாக திணிச்சு அந்த அம்மாவுக்கு வந்து எல்லாமே காய்கறி, பிஸ்கெட்டு, சில்லறை, இந்த மாதிரி காசு விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள். நம்ம அந்த பொம்மைன்னு நினைக்கிறோம், அது ஒரு அரக்கன். அந்த அரக்கனுக்கு மட்டும் இல்லாமல் அவள் வாரி குடல் கிழித்து வாயில் வைப்பா. சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் எதுக்குன்னா, இந்த மயான கொள்ளை வந்து எப்படி பண்ணோம் எனக்கு தெரியல, எங்களுக்கு புதுசு, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் எதனா ஒரு வேண்டுதல் வைங்க, எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் ஆகணும், இல்லை நான் நல்ல ஒரு காலேஜ் போய் சேரணும், நான் நல்லா படிக்கணும், உன்னால் முடிஞ்சது.
அந்த ரத்தம்லாம் சில பேர் குடிக்கிறாங்களே, அது எதுக்கு?
கண்டி எதுக்கா?
ஆ. YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் விஜய் டீனா. இந்த நேர்காணல்ல நம்ம கூட பால்முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறோம். இப்போ இந்த மாசத்துல வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிஸியான ஒரு மாசம் அப்படின்னே சொல்லலாம்.
க கண்டிப்பாக ஒன்றாந்தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிச்சு, பிஸியாக தான் இருக்கும்.
ஏன்னா மசான கொள்ளை, மசான கொள்ளை.
நீங்களே பார்த்தீங்களா, தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரமாக கால் பண்ணி கூப்பிட்டு என்னால் வர முடியல.
ஆமா.
ஏன்னா தொடர்ந்து வேலை இருக்குது. ஏன்னா மாசி ஒரு மாதம் மயான கொள்ளைன்ற நாள் வருது. பதினாறு பதினேழு திங்கள் செவ்வாய்க்கிழமை வருது, ரெண்டு பட்டு அமாவாசை வருது.
ம்
அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக, அதாவது பேய் பிடிக்கா பிடிச்சவங்க, சூனியம் செஞ்சவங்க, மந்திரம், அந்த ஒரு நாள் மட்டும் அந்த கோயிலில் போனால் மட்டும் இல்லை, எப்பயுமே மலையனூர் வந்து ஒரு ஸ்பெஷல் தான், சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
மலையனூர்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். எதனா ஒரு பிரச்சனை, நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துலேயும் நிற்கக்கூடிய இடத்துல நின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு தீர்வுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய இடம் தான் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அடி போகிற இடத்துல அந்த ஒரு நாள் வந்து இந்த நாள் வருஷத்துலேயே பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா மசான கொள்ளை எப்படி உருவாச்சு? அதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அது பிரம்மன் தலைன்னு சொல்லுவாங்க. பிரம்மன் தலை வந்து சிவன் வந்து நாலு தலை வச்சு ரொம்ப ஒரு, அதை நான் ரொம்ப பெருசாக கொண்டு போகாமல் சிம்பிளாக முடிக்கிறேன் ஸ்டோரியை. பிரம்மன் தலைன்றது வந்து அந்த கபாலம். அந்த கபாலத்தில் வந்து சிவன் வந்து என்ன பண்ணாரு, பிரம்மன் நாலு தலை வச்சு ஆணவமாக பண்ணிட்டு இருக்காருன்ட்டு ஒரு தலையை கிள்ளிடுறாரு. கிள்ளிட்டு அது வந்து லட்சுமி தேவி வந்து சாபம் விடுறாங்க. சாபம் விடும்போது நீ பிச்சை எடுத்து தெரு தெருவாக சுற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபக்கேடை கொடுக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, பைத்தியமாயிடுறாரு. புரியுதுங்களா? பைத்தியமாகும் போது என் புருஷன் இந்த மாதிரி கணவர் இப்படி இருக்காருன்ட்டு அங்காளி என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு எல்லார்கிட்டையும் வரம் கேட்க, அண்ணன் கிட்ட கேட்குறாங்க, பெருமாள் கிட்ட. அப்போ வந்து அவர் ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு, இந்த மாதிரி பண்ணுன்னு ஒரு வரம் தர்றாரு. அப்போ அந்த சாப்பாடு கொடுக்கும்போது அந்த பிரம்மன் தலை எது கொடுத்தாலும் பசி அடங்காதான், எல்லாத்தையும் முழுங்கினே இருக்குமா. ஆனால் அந்த சிவன் கையில் இருக்கிற பிரம்மன் தலை மட்டும் கீழே போகாது, அப்படியே ஒட்டினே இருக்கும் அவர் கையிலேயே. அதனால என்ன பண்ணும்போது அந்த தேவியாகப்பட்டவ என்ன பண்ணுவாங்க, ஒரு அவங்க அண்ணன் சொன்ன பெருமாள் சொன்ன விஷயத்த வந்து ஒரு சாப்பாடு மாதிரி ருசியாக கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்களா, அப்படி தூக்கி போடும் போது அந்த பிரம்மன் தலை என்ன பண்ணுமா, எகிரி போய் அதை பிடிக்க போகும்போது கீழே விழுந்துருமா. இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ஒன்று உண்மையாலே இருக்குது. ஏன் வந்து மயான கொள்ளைக்கு வந்து காய்கறி பழங்கள் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக இப்போ நம்ம கடவுளுக்கு வந்து இப்போ விவசாய நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத முதல்ல விளைவிக்கிறது யாருக்கு படைப்போம்?
இறைவனுக்கு தான் படைப்போம்.
அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம முத முதல்ல ஒன்று படைக்கிறோம், கொள்கிறோம். ஆனால் அங்கேயே விவசாயம் பண்ணும் போதே கும்பிட்டு வழிபட்டு கொடுத்துருப்பாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு உருவமாக திணிச்சு அந்த அம்மாவுக்கு வந்து எல்லாமே காய்கறி, பிஸ்கெட்டு, சில்லறை, இந்த மாதிரி காசு விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் செய்வாங்க. ஒவ்வொரு பக்தர்களுக்கும் என்ன விருப்பங்கள் இருக்கோ கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ இந்த ஒரு பொம்மை அரக்க நரகாசுரன் பொம்மைன்னு ஒன்று படுக்க வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொம்மையை மூணு வாட்டி சுற்றிட்டு வருவாங்க. சுற்றிட்டு வந்து தான் அந்த கொல்லையை வந்து மேலே ஏறிட்டு சூரசம்காரம் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. பண்ணிட்டு தான் அந்த உடம்புல இருக்கிற குடலை எடுத்து வாயில் வச்சுன்னு ஆடுவாங்க. அப்போ ஆடும்போது தான் அந்த அம்மா இன்னும் ஆவேசமாக இருப்பாங்க.
ஓகே, இப்ப நீங்க வந்து மசானா கொள்ளைக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக இப்போ மசான கொள்ளைன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் வழிபாட்டில் வந்து சிவராத்திரின்னு ஒன்று இருக்குது. சிவராத்திரி வந்து சிவன் கொள்ளைன்னுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிவன் கொள்ளையில் வந்து சில விஷயம் முக்கியமானலாம் விஷயம்லாம் இருக்குது. அந்த விஷயத்தை நான் இங்கே பகிர்றேன். கபால பூஜைன்னு ஒன்று போடுவாங்க, சரிங்களா? கபால பூஜை போடும்போது அந்த கபால பூஜைக்கு வந்து அந்த கையில் இருக்கும் பார்த்தீங்களா வெங்கல் மாதிரி உருண்டையாக, அதான் பிரம்மன் தலை, சரிங்களா? அதை வச்சு அதுக்கு சில புனஸ்காரம்லாம் பண்ணுவாங்க. அபிஷேகம் நம்ம என்ன தெய்வத்துக்கு வழி போகிறோமோ அந்த அபிஷேகம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? நார்மலாக ஒரு அபிஷேகம், பால், தயிர், பன்னீர், நெய், இந்த மாதிரி அபிஷேகங்களை ரிபதி, குங்குமம், மஞ்சள், அந்த மாதிரி அபிஷேகம் எல்லாமே பண்ணிவிட்டு அந்த கபாலத்துக்கு தேவையானதெல்லாம் போட்டு அந்த ரிபதியெல்லாம் எடுத்து அதில் கொட்டிட்டு அதுக்கு ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க, சரிங்களா? பூஜை பண்ணிவிட்டு மேல் மலையனூருக்கு போவாங்க. போகிறவங்க போவாங்க. கோயில் வச்சுட்டு பண்ணுறவங்களும் அங்கங்கேயே பண்ணிப்பாங்க அவங்கவுங்க இடத்துல. அரக்கம் பொம்மையை வந்து போட்டுருவாங்க எங்கள் வீட்டாண்ட. பொம்மையை போட்டு சிவராத்திரி கும்பிட்டவங்க மறுநாள் வந்து கோயிலேருந்து ஜோடித்து அலங்கரித்து கரகம் எடுத்து ஊர்வலம் எடுத்து அப்படியே வந்து சுடுகாட்டுக்கு வந்துடுவாங்க. சுடுகாட்டுக்கு வந்தோடனே அந்த பொம்மை கிட்ட போயிட்டு நம்ம அந்த பொம்மைன்னு நினைக்கிறோம், அது ஒரு அரக்கன். அந்த அரக்கனுக்கு மட்டும் இல்லாமல் அவள் வாரி குடல் கிழித்து வாயில் வைப்பா, சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் எதுக்குன்னா நம்மளுக்கு தீராத நோய்கள்லாம் நிறையா இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு கால் வரல, கை வரல, நான் நல்லா தான் இருந்தேன், உடம்பே அடிக்கடிக்க முடியாமல் போகுது, எனக்கு கை வரல சுத்தமாக அப்படின்னும் போது நம்ம அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அரிசி மாவில் வந்து இப்போ எனக்கு கை மாதிரி ஒரு உருவம் செஞ்சுக்கணும். நம்ம கையாலேயே செய்யணும். கை மாதிரி ஒரு உருவம் செஞ்சுக்கின்னு இட்லி குண்டால வேக வச்சிடணும். வேக வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து மூணு வாட்டி அந்த பொம்மையை சுற்றணும். மூணு வாட்டி பொம்மையை சுற்றிட்டு போடணும் ஹோஹான்ட்டு, சரிங்களா? ஹோகான்னு சொல்லிட்டு போடும்போது அடுத்த ஆண்டு வரும்போது நீ நல்லா இருப்ப.
அதானே ஓஹா,
அதாவது பார்த்தீங்கன்னா
அதுக்கு ஏதாவது இருக்கா ஸ்பெஷலா? ஏதாவது
கண்டிப்பாக இருக்குது. ஏன் இல்லைன்னா அந்த அம்மா வந்து அந்த அர அரசர் வந்து போர் புரிய போனார். என் மனைவி வந்து பிரசவமாக இருக்காங்க, நீங்கள் வைத்தியம் பாருங்கன்ட்டு அந்த அம்மா வேடைச்சியாக வந்தாங்க. வேடைச்சியாக வரும்போது, அடையப்பா எனக்கு வந்து ஒரு முறமும் ஒரு சட்டியும் கொடுப்பா. முறம் எதுக்குன்னு கேட்டாராம். முறம் வந்து குழந்தைய வைக்கிறதுக்கு. ஏன்னா ஊ கிராமத்துலலாம் வந்து குழந்தை பிறந்தோடனே முறத்தில் வெயிலில் காட்டாங்க பார்த்தியா, அந்த மாதிரி விஷயத்தை கேட்டிருக்காங்க. சட்டி எதுக்கு கேட்குற உஷாராயிட்டாரு. சட்டி வந்து தமிழ கழிவு நீரை எடுத்து போட, கழிவுனா அந்த கச அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து போடன்ட்டு. அப்போ போகும்போது சரி இதெல்லாம் நான் உனக்கு தரேன், என் குழந்தைய நல்லபடியாக எடுத்து கொடு அப்படின்னவே பாவாடை ராயனும் மதுரை வீரனும் எட்டுன்னு போகிறாங்க அம்மா. எட்டுன்னு போயிட்டு, அப்பா அவன் போருக்கு போய்க்கிறான் அரசன், நான் இங்கே நிற்கிறேன், எனக்கு வெளில காவலுக்கு நீங்கள் நில்லுங்க, சரியா, யார் வந்தாலும் வதம் பண்ணுறங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காவலுக்கு நிற்க வச்சுட்டு போகிறாங்க. நான் ஓஹான்னும் போது அந்த சவுண்டு அதுக்கு தான், சரிங்களா? அதுதான் அந்த அம்மா வல்லான வாரி கண்ட கொள்ளையிட்டா. அந்த கொலை அந்த குழந்தையும் அரக்கன் தான். அந்த அரக்கனை எடுத்து அந்த முறத்தில் போட்டு சட்டியில் அந்த குடலெல்லாம் வாரி போட்டு, அதான் ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க இப்போ பயங்கரமாக குடலு கிடலு மாலையெல்லாம் போட்டுன்னு கை வாயில் கோழி, இந்த மாதிரி விஷயந்தான் இந்த மயான கொள்ளைக்கு சம்மந்தமான விஷயம். இந்த மயான கொள்ளை வந்து எப்படி பண்ணோம் எனக்கு தெரியல, எங்களுக்கு புதுசு, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் எதனா ஒரு வேண்டுதல் வைங்க, எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் ஆகணும், இல்லை நான் நல்ல ஒரு காலேஜ் போய் சேரணும், நான் நல்லா படிக்கணும், உன்னால் முடிஞ்சது, நீ இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு எதுவுமே தெரியல, ஒரு ரூபா கற்பூரம் எங்கள் அஞ்சு ரூபா கற்பூரம் ஏற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டு இந்த ஆண்டு இது செஞ்சிச்சா என்னால் முடிஞ்ச ஒரு காய்கறி நான் எடுத்துகிட்டு வந்து மூணு வாட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லி வேணாலே சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த ஆண்டு போனால் அடுத்த ஆண்டுக்குள்ளே சீக்கிரம் முடிவடையும்.
இந்த மசான கொள்ளை எத்தனை நாள் நடக்கும்?
இந்த மசானா கொலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டுக்கு மட்டும்தான் நடக்கும், இந்த பெரிய அமாவாசைக்கு மட்டும். ஆனால் சில பேர் தொடர்ந்து அப்படியே தள்ளி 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 பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா எல்லா டைமுக்கும் ஒரே இடத்துக்கு போக முடியாது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் ஒரு நாள் பண்ணீங்க, நான் ஒரு நாள் பண்ணுவேன், டேட் தள்ளி தள்ளி வைப்பாங்க. தொடர்ந்து ஒரு ஒன்றரை மாதம் நடத்துவாங்க. தேரு கீரு பயங்கரமாக நடக்கும். அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். மலையனூர்லாம் நீங்கள் போனீங்க காலே வைக்க முடியாது, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் இருக்குது. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சிருந்து தெரியாமலாம் இருந்திருக்கும் பார்த்தீங்களா. அந்த இடத்துல இல்லை மலையனூர் போக முடியல, இந்த மாதிரி அங்கே போகிறாங்க சாமியார் அங்கே போய் நின்னாலே ஈஸியாக மாட்டிப்பாங்க. அன்றைக்கி எப்பேற்பட்ட பேய் ஏவல் மந்திரம் தந்திரம் எதுவாகப்பட்டதாக இருந்தாலும் வெளியே வந்துடும். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அன்றைக்கி ஒரு நாள் வெளில வந்துடும். ஆடாதவங்க கூட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் மாசி ஒரு நாள் அப்படி இருக்கும். கண்ணுக்கு அப்படியே நிம்மதியாக இருக்கும் அந்த அம்மாவை பார்க்கும்போது.
என்ன மாதிரியான உணவெல்லாம் படைப்பீங்க?
என்ன மாதிரி உணவு படைப்பேன்னா, வெள்ளரிக்காய், கிழங்கு, இனிப்பு கிழங்கு வகைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டு, காய்கறி, ஃப்ரூட்ஸு, சா அன்னதானம் போடுறவங்க அன்னதானம் போடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாம் வைப்பாங்க. பிஸ்கெட்டு, அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன, அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்ம என்ன விருப்பம், அதான் மண்ணில் விளையக்கூடிய பொருட்களும் மரத்தில் விளையக்கூடிய பொருட்களும் உணவாகக்கூடிய பொருட்களும் இது எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைச்சி நனைச்சி கொல்ல விடுவாங்க.
இன்னும் நான்வெஜ் எல்லாம்?
நான்வெஜ் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து கும்பம் போடுவாங்க. கண்டிப்பாக இது வந்து அந்த மாதிரி கவுச்சி இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
அந்த ரத்தம்லாம் சில பேர் குடிக்கிறாங்களே, அது எதுக்கு?
கண்டி எதுக்கா அந்த அம்மா ஆவேசமாக அன்றைக்கி ஒரு நாள் பிரம்மம் பிடிச்சதுல பித்தம் பிடிச்சதுன்னுவாங்க.
ஆ
அந்த அம்மாவுக்கு பித்தம் தெளிவே தெரியாது. அதனால் என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கே தெரில. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஆவேசமாக இருப்பாங்க. அப்போ என்னென்ன கையில் கிடக்குதோ எல்லாத்தையும் வாரி அப்படியே இது பண்ணுவாங்க. அந்த அம்மா ஆவேசம் தாங்க முடியாது.
இன்னொன்னு இந்த விஷயம் வித்தியாச வித்தியாசமான வேடங்கள் போட்டு வராங்கல்ல, அது எதுக்கு?
தன்னை அலங்கரிச்சுக்கிறாங்க, அழகுபடுத்திக்கிறாங்க, நானும் தெய்வமும் ஒன்றுன்ட்டு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா எப்படி சொல்கிறது, தப்பாக சொல்ல முடியாது, இதெல்லாம் ஒரு கலை தான். இந்த மாதிரிலாம் அமைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, கிராண்டாக பண்ணணும் நம்ம சாமிக்குன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சில நல்ல விஷயங்கள்லாம் கொண்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும், ஒரு நல்லாயிருக்கும். இன்றைக்கி திருவிழா, இப்போ எல்லா திருவிழாவோட சென்னையில் பயங்கரமாக இதுவும் பயங்கரமாக நடக்கும். சென்னையில் மட்டும்
இது நான் கேட்கணும்னு நினைச்சேன், சென்னையில வந்து எந்தெந்த கோவில்கள்ல இது ரொம்ப கிராண்டா இருக்கும்?
சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டேரியில் நடக்கும், ராயப்பேட்டையில் நடக்கும், இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. ஆனால் மின்ட்டு சைடு நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் பயங்கரமாக நடக்கும்.
இப்போ குழந்தைக்காக வே- கேட்டுட்டு இருக்காங்க திரும்ப, குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த மசானா கொள்ளையில போய் பூஜையில கலந்துட்டு அது ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்களாமே, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக அந்த எலுமிச்சைப்பழம் வந்து ரேட்டு பயங்கரமாக போகும். அது வந்து அதை மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருவாங்க முட்டை. இது மார்வாடிஸ்லாம் வந்து பயங்கரமாக வாங்குவாங்க, நம்ப மாட்டீங்க. எலுமிச்சைப்பழம், முட்டை முட்டை வந்து நம்மள மாதிரி ஆட்களை வாங்கிப்பாங்க. மார்வாடிஸ் வந்து எலுமிச்சைப்பழம் வாங்குவாங்க. ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்குவாங்க, எழுபதாயிரம் கொடுத்து வாங்குவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன் அப்படி?
ஆமாம், எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு நடக்காத விஷயம்லாம் இன்றைக்கி இது வாங்கிட்டு போய் சில நாள்லேயே நடக்கும். வருஷத்தில் ஒரு நாள் தான் நம்ம பிறந்த நாள் மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் தான் நம்ம மாசி மாதம் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. நம்ம வந்து தெய்வ வழிபாட்டில் இருக்கிறதோட தெய்வத்துக்குன்னு ஒரு வழி இருக்குல்ல. அப்போ தெய்வத்துக்கிட்டேருந்து வருஷம் இத்தனை வருஷத்தில் அது எத்தனை நாள் இருந்து அன்னைக்கு தான் அந்த உருவத்தையே போடுவாங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான். அப்படி இருக்கும்போது தான் அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா பவர் பண்ணி பூஜை பண்ணி இத்தனை நாள் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான். நல்லா நோட் பண்ணிக்கோ, வருஷத்தில் ஒரு நாள். அப்போ அது எவ்வளோ பவர் இருக்கும்.
இதுதான் விஷயம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணா ரொம்ப விசேஷம் அப்படின்றீங்களா?
பயங்கரமாக நடக்கும். நம்ம கடையில் வச்சு பூஜை பண்ணலாம். ஏகப்பட்டது இருக்குங்க. இதில் வந்து சித்து விளையாட்டுலாம் நிறைய இருக்குது. அதை சொல்ல அதெல்லாம் சொல்ல முடியாதுன்ட்டு. இப்போ சிவராத்திரி கூட அதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறேன், ஏன்னா கேட்டுன்னு இருக்கீங்க. சிவராத்திரி கூட இல்லை பார்த்தீங்கன்னா மலையனூரில் சாராயில் அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவராத்திரி அன்றைக்கி நைட்டு பண்ணுவாங்க, யாருக்கும் தெரியாது. பன்னெண்டு ஒரு மணிக்கு பண்ணுவாங்க. பண்ணிட்டு போயிட்டு காலைல மசானா கொள்ளைங்களா, காலைல வந்து பார்க்கும்போது அம்மா ஒயிட் புடவை கட்டிட்டு இருப்பாங்க. மலையனூரில் ஒயிட் புடவை கட்டி அந்த அம்மா வந்து ஒரு மாதிரி அப்படியே மப்புல இருக்கிற மாதிரி அந்த வெறியில் இருப்பாங்க. சாந்த மனசுக்கு வந்து அந்த சாராய அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணிட்டு கா சிவன் இருப்பாராம் சிவராத்திரியில். அன்றைக்கி நைட்டு சிவன் அம்மா கூட இருப்பாராம். காலைல வந்து பார்த்தா அந்த அம்மா முந்தான நோ இப்படி இருக்குமா. கணவன் மனைவி ஒன்றா இருந்திருப்பாங்க சிவராத்திரி அன்னைக்கு.
அது ஏன் அப்படி?
ஆமாம், ஐதீகம் இல்லை, தெய்வ வழிபாட்டில் இது ஒரு விஷயம் ஐதீகமும் சொல்லலாம்.
ஐதீகமா?
இது முன்னோர்கள் சொன்ன வழிபாடு. ஆனால் உண்மையாலே அது இருக்குது.
அப்ப கடவுளே அப்படி இருக்கிறப்போ மனுஷன் இருந்தா மட்டும் ஏன் தீட்டுன்னு சொல்றாங்க?
மனுஷங்க நம்ம தீட்டுன்னு சொல்லி அதாவது பார்த்தீங்கன்னா புது புதுசாக வராங்க.
ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படிலாம் இருந்தா.
நான் வந்து இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா நானும் பதில் சொல்லுவேன். கடவுள் வந்து அப்படி இருக்கும்போது கடவுள் வந்து தினைக்கும் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏங்க கடவுள் வந்து இப்படி தான் இருக்கும் போது அறுபத்தி தப்பாக நினச்சிக்காதீங்க, அறுபத்தி ஆறு கலையும் கோயில் சிற்பங்களில் செதுக்கிறாங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய கோயில்லாம் போய் பாருங்களேன், கலை நோயமாக செட் பண்ணி செதுக்கி வச்சுருப்பாங்க. ஆன்மீகன்றதே பெரிய விஷயங்க. நிறைய அர்த்தங்கள்லாம் இருக்குது. லிங்கத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, முருகர் வேலுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. தெரியும் இல்லை உங்களுக்கு விஷயம்?
தெரியாது.
நம்மளோட உடல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய ஹார்மோன் இதுங்களும் சரி, ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டே இருக்கிற இதுவும் தொடர்பு இருக்குது. ஆன்மீகன்றது வந்து தெய்வீகம் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான்.
இப்போ சாராயத்தால நீங்க அபிஷேகம் பண்ணாங்கன்னு சொல், அது சாராயத்துக்காக எது அதுல எதுக்கு பண்ணணும் அபிஷேகம்னு கேக்குறேன். அதுக்கு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கா? இல்ல அதனால ஏதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கா?
இல்லை இல்லை, வரலாறுன்ற ஒன்று இருக்குது. அந்த அம்மாவுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. சாந்த இப்போ முனீஸ்வரனுக்கு வந்து சரக்கு சுருட்டு என்னென்னவோ வைப்பாங்க, நிறைய வைப்பாங்க.
ம் பிரியாணி
அப்போ அது வந்து ஊர் காவக்காரு, அவர் அப்படி தான் இருப்பார், நைட்டில் சுற்றுவார், அதனால வைக்கிறோம் படைக்கிறோன்னு. அது மாதிரி தான் அந்த அங்காளம்மாக்கும் பித்தம் ஆக்ரோஷம் தாங்க முடியாமல் இந்த மாதிரி இருக்கும் போது அபிஷேகம் பண்ணுவாங்க.
மசான கொள்ளையில வந்து வேண்டிக்கிட்டு கலந்துப்பாங்களாம். கலந்துக்கிட்டு அந்த தூக்கி ஏதோ போடுவாங்க, அதுல என்னது அது?
அதுதான் அந்த சுண்டல், பயிர் வகைகள்.
ஆ, அது வந்து விழுதுல, அது ஒன்னொன்னுத்துக்கு என்ன அர்த்தம்?
ஒன்று ஒன்று விழுது என்ன அர்த்தம் இல்லை, அந்த அம்மாவுக்கு கொல்ல விடுறாங்க மனசார திருப்தியாக நடந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை பாரம்பரியமாக விடுறவங்களா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது அதை பிடிச்சி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சமைச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆ, ஓஹோ. சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி தானிய வகைகள்லாம் கிடைச்சா அதை எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது துணியில சுத்தி வந்து கல்லாப்பெட்டியில போட்டா செல்வம் பெருகும் அப்படின்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். ஏன்னா தானிய வகைகள்லாம் ரொம்ப நல்லா இருக்காது நம்ம கையில், புரியுதுங்களா?
ம்.
ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ம்.
நம்ம கையில் இருந்தால் தான் இதுவா, ஏன் நம்ம உடம்புக்குள்ளே இருந்தால் இருக்காதா அது? அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய எண்ணங்கள் தான் அதில் காரணம். சரிங்களா? தெய்வ வழிபாடு இப்படி தான் அப்படின்னு இருக்கும்போது நம்ம இன்னும் மாற்ற முடியாது. மாற்றுறவங்க தான் தேவையில்லாமல் மாறி பேசிக்கிறாங்க.
ம்.
நம்மளுடைய விருப்பம் தான், நம்ம வச்சுக்கிறதும் வைக்கலாம். ஆனால் வைக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த ஒரு இதுலேயும் முடிச்சிடணும்,
சமைச்சு சாப்பிட்றணும் நிம்மதியா.
அதுதான் நல்லது.
ஓகே, இப்ப இந்த முட்டை வந்து கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த முட்டையை எப்படி வந்து குழந்தை வேணும்ன்றவங்க சாப்பிடணும், இந்த எலுமிச்சம்பழத்தை எப்படி சாப்பிடணும்?
எலுமிச்சப்பழம் வந்து தொழில் சாணத்தில் வைப்பாங்க. முட்டைன்றது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு, சரிங்களா?
ம்.
இல்லை உடம்பு சரியாதவங்க இருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு நம்மளாம் அந்த எலுமிச்சை பழத்தை ஜூஸ் போட்டு இல்லை சாப்பாடில் உணவாக கலந்து இப்படி கொடுக்கலாம்.
ஜூஸ் மாதிரி.
இப்படி கொடுத்தா இந்த மூணு விஷயத்துல எது வேணாலும் நடக்கலாம்.
ஓஹோ ஹோ. மசாலா கொள்ளையில யார் வேணா கலந்துக்கலாமா?
தாராளமாக கலந்துக்கலாம், சின்னவங்க பெரியவங்க. ஆனால் மாசமாக இருக்கவங்க மட்டும் கலந்துக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கலந்துக்கூடாது.
ஓஹோ, ஏன் அப்படி?
இல்லை கலந்துக்கூடாது, ஆக்ரோஷமாக இருக்கும்.
கொஞ்சம் அது ஆக்ரோஷமான
அந்த அம்மா தானே அந்த குடலை கிழித்து சூர சம்ஹாரம் சூற மாதிரி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி போவீங்க? ஏன்னா ஒரு சேஃப்டி கொண்டுன்னு சொல்லுங்களேன். கூட்டம் நெரிசலாக இருக்கும், நீ வந்து பார்க்கணும்னு நினைப்ப, எல்லாம் ஓடுவாங்க பயந்து. இப்போது நார்மலாக வரும்போது சில பேருக்கு பயம் வரும், ஐயோ ரவுடி மாதிரி இருக்கிறான் இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வரும்போதே ஆக்ரோஷமாக வருவாங்க. கோழி ரத்தம் கித்தம் மேலே அப்படியே ஓடுவாங்க, ஓடியாருவாங்க, எல்லாம் ஓடுவாங்க, அவங்கள பார்த்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீயும் நிற்கிற, அப்போ உனக்கு என்ன ஆகும்?
ஒரு அதிர்வு தானே.
ஆமாம், அந்த மாதிரி கூடிய இருக்கிறதுல நம்ம போகக்கூடாது. அது இல்லாமல் அந்த நேரத்துக்கு அவங்க போகும்போது காட்டேரியாக மாறிடுவாங்க, காட்டேரி அம்மனாக மாறிடுவாங்க. அதனால் வந்து நல்லது இல்லை.
முன்னாடி நிக்கிறது நல்லது இல்லை. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க மசான கொள்ளைக்கு என்ன பிளான்?
மசாலா கொலைக்கு நம்ம என்ன பிளானு, இதுதான் பண்ணியோட வேறு வழியில் நாங்கள் கொல்லை விடுவோம். கொல்லை விட்டு மேல் மலையனூருக்கு தேரணி கிளம்புவோம். எல்லாரையும் கூட்டின்னு போய் நல்லபடியாக சாமி பார்த்துட்டு இப்போ நாங்கள் என்ன சொல்லுமோ அது எல்லாமே அந்த இடத்துல பண்ணுவோம், இல்லை எங்கள் வீட்டாண்ட பண்ணுவோம், ரெண்டு இடத்துலையும் பண்ணுவோம்.
ம்.
பண்ணிவிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்ட்டு நல்லபடியாக வேண்டிட்டு வரோம்.
இப்ப இந்த மசான கொள்ளைக்கு வந்து மேல்மலையனூர் வந்து போ போவாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, சில பேர் இந்த நெகட்டிவிட்டி, அதாவது கந்திஷ்டி, பில்லி சூன்யம் இதனால தாக்கப்பட்டவங்க வந்து குறிப்பிட்டு மசான கொள்ளைக்கு மேல்மலையனூர் வேண்டிட்டு போனா சரியாகுமா?
நீங்கள் வேண்டவே தேவையில்ல.
ம்.
நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வேண்டவே தேவை. அன்றைக்கி ஒரு நாள் போங்க, வருஷத்தில் ஒரு நாள் சும்மா நின்றுட்டு வாங்கன்ற மண்ணை மெரிச்சிட்டு வாங்க.
அங்க போய் ஆ ஆ.
எதுவுமே பண்ணாதீங்க, மண்ணை மட்டும் வச்சுட்டு வாங்க. உங்க மேலே பேய் இருந்தாலும் பேய் வந்துடும், சூனியம் வந்துடும்.
சூனியம் இருந்தாலும் சூனியம் உடஞ்சிரும்.
எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கேயும் போய் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் குத்தி ஏமாறதோட அன்னைக்கு ஒரு நாள் போய் நின்றுட்டு வாங்களேன். கல்யாணம் ஆகாதவங்க கூட கல்யாணம் ஆயிடும்.
சூப்பருங்க.
இதுக்கு மேலே குழந்தை இல்லாதவங்க கூட போயிட்டு வந்துடலாம். வேண்டிட்டு மட்டும் வாங்கலேன்.
அருமை, அருமை.
இதுக்கு மேலே நாங்கள் என்ன கேட்குறோம்? இந்த பரிகாரம் பண்ண அந்த பரிகாரம் பண்ண சொல்கிறோம்.
போய் நின்னு சாமி கும்பிட்டு வா.
இதுக்கு மேலே சொன்னால் அப்புறம் நம்மளே முட்டாளுன்னுவாங்க.
சூப்பர் முனி சார். அதாவது வந்து இந்த மசான கொள்ளையை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி.
நன்றி.